வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது உடலிலே வலி அழல் ஐயம் எனக்கூடிய வாத பித்த சிலேத்தும நிலை. அதாவது உடலுடைய வாயு, உஷ்ணம், சளி இவர்களுடைய நிலையில ஏற்றத்தாழ்வே நோயாக பரிணமிக்கிறது, நோயாக நமக்கு உருவாகிறது. எனவே இதை சரியான நிலைக்கு நிலைநிறுத்தி நம்ம உடம்பை வந்து ஆரோக்கிய நிலையை கொண்டு வருவதற்கு பல மூலிகைகள் உள்ளது. அதிலே ஒரு எளிமையான மூலிகையை அறிந்து கொண்டு அதை பயன்படுத்தி பலனடைய வழிமுறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இம்மூலிகை மலட்டுத்தன்மையை நீக்கி குழந்தை பேரை உண்டாக்கி பெண்களுக்கு பயனளிக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான ஒரு எளிய மூலிகையாகும். உடல் உஷ்ணத்தினால ஆசன வாயில ஏற்படக்கூடிய கடுப்பை இது நீக்கக்கூடியது. அதுதான் elanthai. இதன் பெயர் elanthai. இதை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இது அனைவரும் அறிந்த ஒன்று தான். ஒரு எளிமையான மூலிகையாகும் இது. இதை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை இப்போ தெரிஞ்சுக்கும். குழந்தை இல்லாத பெண்கள் மாதவிலக்கான அந்த முதல் மூன்று நாட்களுக்கு அல்லது ஐந்து நாட்களுக்கு அந்த elanthai இலையினுடைய கொழுந்து பகுதியை எடுத்து நன்றாக அரைத்து ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு எடுத்து அதை காலையில் தலைக்கு முழுகிட்டு வந்த உடனே அந்த மாதவிடாயான முதல் நாளிலிருந்து முதல் மூன்று நாட்கள் அல்லது ஐந்து நாட்களுக்கு தொடர்ந்து அதை காலையில் ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு அரைச்சி அதை அதை சாப்பிட்டுட்டு பால் சாப்பிடலாம். காய்ச்சின பசும்பால் சாப்பிடணும். இது சாப்பாட்டுக்கும் முன்பு சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டு வந்தோம்னா கருப்பை சினைப்பை தூய்மை அடைந்து கருத்தரிக்கக்கூடிய நிலை ஏற்படும். கருத்தரிக்கும் வரை இப்போ ஒரு மாதம் செய்கிறோம், ரெண்டு மாதம் செய்கிறோம், அது சக்ஸஸ் ஆகலைன்னா அதை வந்து ரொம்ப பொறுமையாக அடுத்தடுத்த மாதத்துக்கும் கருத்தரிப்பு ஏற்படும் வரை இந்த முறையை அந்த மாதவிலக்கான சமயங்களில் பின்பற்றி வந்தோம்னா ஒரு ஒரு சில மாதங்கள் வெற்றிகரமாக கருத்தரிக்க வாய்ப்பு அமையும். அடுத்ததாக காய்ச்சல் தனியை, உடம்புல திடீர்னு ஜுரம் வந்துருச்சு, இதுக்கு எடுத்த உடனே ஒரு டாக்டர்கிட்ட போகிறத விட இலந்த மரப்பட்டையை, இந்த மரப்பட்டையை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து அதை தண்ணி அதை கொஞ்சம் நசுக்கி அப்படியே தண்ணியில் போட்டு காய்ச்சி அதை வடிகட்டி ஒரு ஒரு அறுபது மில்லி அளவுக்கு கொடுத்தோம்னா காய்ச்சல் உடனடியாக தணியும். இந்த elanthai இலையை தண்ணி விட்டு நன்றாக அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து புளித்த மோரில் போட்டு கொடுத்தோம்னா அந்த ஆசனவாய் கடுப்பு, மலவாயில் ஏற்படக்கூடிய எரிச்சல், கடுப்பு இவையெல்லாம் நிற்கும். இவ்வளவு அருமையான எளிய மூலிகையை பயன்படுத்தி மேற்கண்ட பிரச்சனையுடையவர்கள் பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.